கிருஷ்ணா. திருமழிசை. திருமழிசை அப்படின்னாலே ஜெகநாத பெருமாள். ஆனால் எல்லாருக்கும் தெரியுது திருமழிசை ஆழ்வார். அந்த திருமழிசை ஆழ்வாருடைய அவதார ஸ்தலம் இதுதான். இந்த இடத்துல தான் திருமழிசை ஆழ்வார் பிறந்தார். பிண்டாகாரமாக, அதாவது கை கால் அவயவங்கள்லாம் இல்லாமல் பிறந்தார். பார்கவ முனி, கனகாங்கி அவ அம்மா பேர். அவர்கள் ரெண்டு பேரும் பிரம்பு தூற்றில் அந்த குழந்தையை விட்டுட்டு போக, திருமழிசை ஜெகநாத பெருமாள் இந்த குழந்தைக்கு கை கால் அவயவங்கள்லாம் கொடுத்து அனுகிரகம் பண்ணார். இந்த திருமழிசை ஆழ்வார் அவதார ஸ்தலம் இதுதான். இந்த ஆழ்வாருடைய கால்லையே வந்து ஒரு கண்ணு உண்டு. இந்த இடத்துலையும் பார்த்தோம்னா தெரியும். பக்திசாரர் அப்படின்ற ஒரு திருநாமத்தை சிவபெருமானே இவருக்கு கொடுத்துருக்கார். திருமழிசை கோவில், திருமழிசை எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம திருவள்ளூர், சரியா நம்ம திருப்பதி போகிற ரூட்டில் தான் இந்த திருமழிசை இருக்குது. திருமழிசை ஜெகநாதன் கோவில்லேருந்து ஒரு 300-400 மீட்டர் அப்படி கோவில் பக்கத்துலேயே நடந்து வந்தோம்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். கட்டாயம் வந்து சேவிக்கணும். இவருடைய வார்த்தைக்கு வசப்பட்டு பெருமாளே அழகாக எழுந்து பாயெல்லாம் சுருட்டிண்டு கிளம்பினார் அப்படின்னு காண கிடைக்கிறது. அதனால் அப்பேற்பட்ட ஆழ்வார் சுதர்சன சக்கரத்தாழ்வாருடைய அம்சம் இந்த ஆழ்வார். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.